காலம் மாறி போச்சு. இப்ப இவனுங்களை உட்கார வச்சு நாம எத்திக்ஸ் சொல்லி கொடுக்கணும், பணத்தோட அருமை சொல்லி கொடுக்கணும். ஆனா அவங்களுக்கு அவங்க வாழ்க்கைக்கான ஒரு வாட்டர் ப்ரூஃப் மாதிரி, வாழ்க்கைக்கான ஒரு லைஃப் ஜாக்கெட் மாதிரி, ஒரு பாராசூட் மாதிரி பணம் மட்டும் தான் உங்களுக்கு வந்து நிற்கும். சுதந்திரம் கிடைத்த போது இந்தியாவில் யாரு பிரைம் மினிஸ்டர்? காந்தி தீர்மானித்தார். யாரு பினான்ஸ் மினிஸ்டர்? காந்தி தான் தீர்மானித்தார். யாரு பினான்ஸ் மினிஸ்டர்? ராஜஸ்தானா, பஞ்சாபா, ஹைதராபாடா? இல்ல. முதல் பினான்ஸ் மினிஸ்டர் யாரு? RK Shanmugam Chettiar தான் இந்த இந்தியாவிற்கான சரியான நிதியமைச்சர். கை காட்டினது காந்தி. இந்தியாவின் முதல் நிதியமைச்சர் தமிழர். நம்மாலு சந்தோஷப்படணும், பெருமை பண்ணணும். RK Shanmugam Chettiar மேடை ஏறுறாரு. மிஸ்டர் காந்தி, ஒத்துழையாமை இயக்கத்துக்கு எனக்கு சப்போர்ட் பண்ண முடியாது, காங்கிரஸ் கட்சியினுடைய உறுப்பினராக இருந்தும் இது பொருளாதாரத்திற்கு எதிரானது. பேசுவது காந்தியாக இருந்தாலும் எதிர்க்கும் குணம் கொண்டதால் தான் RK Shanmugam என்ற தமிழரை முதல் நிதியமைச்சராக காந்தியே கொண்டு வந்தார். உலகத்திலே இல்லாத ஒரு அதிசயம் தமிழர்களுக்கு இருக்கு.